ஆ வணக்கம். வெங்கடேச நீர் மருத்துவம், வெங்கடேச ஈர்ப்பு விசை மின்சாரம், வெங்கடேச ஹைட்ரஜன் மின்சாரம், வெங்கடேச நீர் மருத்துவத்துக்கான பயிற்சி மையம் இதுதான். கடந்த ஒரு அஞ்சு ஆண்டுகளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாத்துக்கும் உயிர் வேலி போட்டுட்ருக்கிறேன். உயிர் வேலி போட்டு எல்லாம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஆராய்ச்சி பண்ணுறவங்க இங்கே வந்து யார் வேணால் ஆராய்ச்சி பண்ணலாம், தங்கி ஆராய்ச்சி பண்ணலாம். தனி ஆளுகளுக்கு பயிற்சி கிடையாது. ஒரு குழுவோ ஒரு குடும்பமோ ஒரு கு குடும்பமோ இல்லை குழுவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம ஒரு இலவச பயிற்சி கொடுக்கலாம். எந்த கட்டணமும் கிடையாது. இங்கே வந்து தங்கி ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு தான். அதுபோக நான் சொல்கிற விதிகளுக்கெல்லாம் உட்பட்டு பன்னிரெண்டு ஆண்டுகள் தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தால் தான் இதெல்லாம் முடியும். ஸோ சில நாளில் சில மணி நேரத்துலலாம் வந்து இது யாரும் கற்றுக்கொள்ள முடியாது. அது எல்லாம் தெரிஞ்சது தான். ரெண்டாவது, இந்த புத்தகத்தை வாங்கி அனைவரும் படிக்கணும். புத்தகத்தை வாங்கி அனைவரும் படித்தா தான் இது என்னென்னு புரிந்து கொள்ள முடியும். ரொம்ப எளிமையானது. பதினாலு வயசுக்கு மேலே யார் வேணாலும் செய்ய முடியும். அது ஒரு ஆராய்ச்சி மையம் இது. ஆமாம், இங்கே நான் வந்து இது கோ கோபிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டர் இருக்கிற ஒரு ஆராய்ச்சி மையம். நான் ஒரு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். இது போக வெங்கடேசனுடைய கருவிகளையும் விண்வெளி கருவிகள் வடிவமைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாம் ஐம்பது அறுபது விழுக்காடு தேர்ச்சி பண்ணியிருக்கு. எல்லாம் விஞ்ஞான ரீதியானது. படிமுறை தேர்வு, அல்காரித முறை. இந்த முறை கூட அல்காரித முறை தான். இந்த உணவெல்லாம் மருத்துவங்கிறது ஒரு அல்காரித முறை. பல நூற்றாண்டுகளாக பல ஆயிரம் ஆண்டுகளாக என்ன சொல்லியிருந்தாங்க, திருவள்ளுவர் என்ன சொன்னார், திருமூலர் என்ன சொன்னார் என்பதை வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி தன் சொந்த உடலை ஆராய்ச்சி பண்ணி, இவர் பிஇ கட்டட பொறியாளர், சிவில் இன்ஜினியர், கிண்டி இன்ஜினியரிங் காலேஜில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு அறுபத்தொம்போதுலாம் அவங்க படித்து முடித்தார். இதுதான் விஷயமே. இவர் இவர் கண்டுபிடிச்சது தான் இறுதியாக வரப்போகுது. இதில் இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபத்தொன்று, இரநூத்தி இருபத்தி ரெண்டாம் பக்கம் இதில் முக்கியமாக இருக்குது. இதை அச்சிட்டு வெளியே உதவி கொடுத்ததை வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா சக்தி சர்க்கரை ஆலையினுடைய அதிபர் அருட்செல்வம் மகாலிங்கம் அவர்கள் தான் அடித்து கொடுத்தாரு. அவர் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர், சிந்தனையாளர். அதனால் தமிழர்கள் அனைவரும் வாங்கி இந்த புத்தகத்தை படித்தா தான் முன்னேற முடியும். தமிழர்கள் தன்னுடைய சொந்த அறிவை அடகு வச்சு பல ஆண்டுகளாச்சு. ரெண்டாயிரம் ஆண்டுகளாக சொந்த அறிவை அடகு வச்சுட்டாங்க. அவங்க க கொடுமையான சாதாரண உணவுக்கும், கொடுமையான இறைச்சி உணவுக்கும், கொடுமையான பெருங்குடலை கெடுக்கின்ற உணவுகளுக்கும் அடிமையாயிட்டாங்க. இதெல்லாம் இப்போ தான் அடிமை, உணவு அடிமைங்கிறது, உணவு எத்தனை நாளாக மாறுது அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும். தமிழர்கள் மேம்பட்ட அறிவு அறிவாளிகளாக இருந்தாலும் கூட ஒரு காலகட்டத்தில் அவங்க கீழ்நிலைக்கு போயிருக்காங்க. அவங்களுக்கு நாமளே திருப்பி நினைவூட்ட வேண்டியது இருக்குது. ஆக வேர்ச்சூழல் ஆராய்ச்சி பண்ணவங்க, அருஞ்சொல் பொருள் அகராதி, வேர்ச்சொல் ஆராய்ச்சி, இன்னும் நிறைய இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் செய்ய முடியும். நல்ல வேளையாக வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர்கள் கண்ணில் படாமல் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி அறுபத்தொன்று இதெல்லாம் வந்து வெங்கடேசன் ஆராய்ச்சி பண்ணி வேர்ச்சொல் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சி பல நூல்களோட ஒப்புமை பார்த்து ஒரு அறுபது எழுபது நூல்களுக்கு மேலே ஒப்புமை பார்த்து தான் அதை கண்டுபிடிச்சார். சரிங்களா? ஆக இதை வாங்கி எல்லோரும் படிங்க, படித்து முன்னேறுங்க. குடும்பமாக குழுவாக யாராவது தெரியும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நேரில் வந்து ஒரு மாதிரி சந்தித்து விளக்கம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். சரிங்களா? மற்றபடி யாரும் தனிப்பட்ட முறையில் தொலைபேசி பண்ணி தொடர்பு கொள்றதோ வேண்டாம். அப்படி எதாவது வேணும்னா என்ன பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா டெலிகிராம் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்தீங்கன்னா அல்லது யூடியூப் முகநூலில் ஏதாவது வந்தீங்கன்னா நான் பதில் சொல்லுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி முன்னேற்பாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தொண்ணூற்றி ஒம்பது விழுக்காடு இலவசமாக சொல்லித்தர முயற்சி பண்ணுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.